ரேஷன் பச்சரிசியில் appalam செய்கிறதுக்கு ரேஷன் பச்சரிசி 1/2 கிலோ அளவு க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை கழுவிடலாம். 2-3 தடவை கழுவிடலாம். ரேஷன் பச்சரிசி கழுவி சுத்தமான தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சுங்க. இது 5 மணி நேரம் போல் ஊறட்டும். இதோட கூட 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி ஜவ்வரிசி சேர்க்குறேங்க. 1/2 கிலோவுக்கு நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேருங்க. மரவள்ளி கிழங்கு இதுவும் ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துருக்கேங்க. இப்போது இது 5 மணி நேரம் போல் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு தோல் உரித்து சீவி மரவள்ளி கிழங்கு, காஞ்ச மிளகா, அரிசி, ஜவ்வரிசி எல்லாத்தையும் உப்பு சேர்த்து மை போல் அரைச்சிட்டு வந்துடலாங்க. மரவள்ளி கிழங்கு அப்பளத்துக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ அதில் தேவையான அளவு 1 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பெருங்காயம், ரேஷன் பச்சரிசி, மரவள்ளி கிழங்கு, காய்ந்த மிளகாய், உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சாச்சுங்க. இப்போ சீரகமும் சேர்த்தாச்சு. மாவு தோசை மாவு விட நீர்க்க இருக்கணுங்க. தோசை மாவு விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த appalam நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோங்க. அதுக்காக 3 தட்டு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரே ஒரு கரண்டி இதை ஊற்றுங்க. ஊற்றி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இது போல் ஒரு பாத்திரம் செட் பண்ணி அதில் நம்ம ஊற்றி வச்சுருக்கிற அப்பளத்தை வச்சுருங்க. வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு நிமிஷத்துலேயே வெந்துருங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை திறந்து பார்க்கலாம். சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள். இப்போது இதை எடுத்துட்டு அடுத்த தட்டு ரெடியாக ஊற்றி வச்சுக்கோங்க. அதை வச்சுருங்க. இப்போ இது ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்பூனு இல்லை கத்தி வச்சு இப்படி எடுத்தீங்கன்னா அழகாக வந்துருங்க. எடுத்து ஒரு தட்டில் போட்டிருக்கேன்.
இந்த அப்பளங்களை நம்ம வெயிலில் உலர்த்திடலாம். 2 நாள் ஆயிடுச்சுங்க. கலகலன்னு நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். நான் செய்த அன்னைக்கு சாயந்தரமாக செய்தேன். அன்னைக்கு டைனிங் டேபிள்லேயே வச்சுருந்தேன். மறுநாள் வெயிலில் வச்சேங்க. அதற்கு மறுநாளும் வெயிலில் வச்சேன். 2 நாள் நல்லா காஞ்சிருச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a diamond.